ஆண்டவருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என்னோட ஒரு சின்ன ஒரு சிறிய சாட்சியை இங்க பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆக்சுவலா என் பேர் தானேஷ். நான் சேலத்துல ஒரு நம்ம ஒரு ஹிந்து குடும்பத்துல பிறந்து வளர்ந்த பையன். ஆக்சுவலா என்னோட ஸ்கூல் என்னோட ஸ்கூல் பருவத்துல ரொம்ப ஒரு துன்மார்க்கமான ஒரு வழியில நான் செயல்பட்டு இருந்தேன். ஆக்சுவலா ஸ்கூல் பருவத்துல ஃபுல்லா அது யாருக்குமே தெரியாது. அது எனக்குள்ள நான் நினைச்சிட்டு இருந்தேன், ஓகே நம்ம பண்றது யாருக்கும் தெரியல, அதனால நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம எல்லா இடத்துலயும் தப்பிச்சிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி என்னோட துன்மார்க்கமான வாழ்க்கையில நான் அதை செயல்பட்டுட்டே இருந்தேன். ஒரு நாள் ஆண்டவர் ஒருத்தர் மூலியமா, ஒரு ஊழியக்காரர் மூலியமா ஒரு பிரேயர்ல வந்து என்னை சந்திச்சார். ஆக்சுவலா நான் என்ன ஒரு பாவத்தை யாருக்குமே தெரியாம பண்ணிட்டு இருந்தானோ அந்த பாவத்தை குறித்து அவர் என்கிட்ட இடைப்பட்டாரு. அது எனக்கு ரொம்ப ஸ்டன்னிங் ஆயிருச்சு. என்னடா அது நம்ம யாருக்குமே தெரியாதுன்னு நினைச்ச ஒரு ஒரு பாவத்தை வந்து இவர் நம்ம கிட்ட சொல்றாரு அப்படின்றப்ப அது எனக்குள்ள ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. அப்ப வந்து நம்ம பண்ற பாவம் வந்து யாருக்கும் தெரியாதுன்னுலாம் கிடையாது. ஸோ அப்ப அதை பாக்குற ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நான் அதை யோசிக்க ஆரம்பித்தேன். செல்ஃபா யோசிக்க ஆரம்பிக்கிறப்ப அவர் தேவனை குறித்து சொல்றாரு, இந்த மாதிரி பாவ மன்னிப்பு குறித்து, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அது அது ஒரு நாள்ல நடக்கல, கொஞ்சம் கொஞ்சமா நடக்குது. நான் என்னோட யோசனையில நான் யோசிக்கிறேன், ஓகே தேவன் இருக்கிறாரா, வார்த்தை இருக்குதா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் சொல்ல சொல்ல நான் அதை அக்செப்ட் பண்றேன். அப்புறம் ஒரு டைம்ல வந்து சொல்றாரு, நம்மளோட பொல்லாத வழிகளை நம்ம விட்டாதான் ஆண்டவர் வந்து நம்மளை வந்து வழி நடத்துவாரு. ஏன்னா ரெண்டு பக்கமும் ஒரே இதுல வந்து நீ டிராவல் பண்ண முடியாது. ஒரு விஷயத்தை நீ விட்டு அதுல இருந்து பாவத்தை விட்டு மனம் திரும்பும் பட்சத்துல தான் ஆண்டவர் வந்து நம்ம கிட்ட செயல்படுவாரு அப்படின்னு அது நமக்கான ஒரு இது வருது. ஆக்சுவலா ஓகே, ஏன்னா ரெண்டுமே ஒரே இடத்துல இருக்க முடியாது அப்படின்னு அந்த ஒரு ஸ்தானத்துல வரப்ப வந்து யாருமே அந்த மறைஞ்சிருக்கிற பாவத்தை வந்து நான் விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவனுக்குள்ள வர என்னோட ஸ்கூல் பருவத்திலேயே லெவன்த்து டுவெல்த்லயே வரேன் நான். அதுக்கப்புறம் ஒரு கிறிஸ்துவ பையன்கிட்ட நான் பைபிள் கேட்குறேன். எனக்கு பைபிள் எனக்கு தெரியாது, எங்கே கிடைக்கணும்னு எனக்கு தெரியாது, நீ எனக்கு ஒரு பைபிள் கொடுறா அப்படின்னு கேட்குறேன். அவன் அவன் ஒரு பைபிளை கொடுக்குறான். பைபிளை கொடுத்த உடனே நான் அப்பயே கிளாஸ் ரூம்லயே, ஸ்கூல்லாம் நடந்துட்டு இருக்கிறப்ப கிளாஸ் ரூம்லயே நான் பைபிளை வாசிக்க ஆரம்பிக்கிறேன். ஆண்டவரோட ஊழியங்களை வாசிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவோட ஊழியங்களை நான் வந்து வாசிக்கிறேன் கிளாஸ் ரூம்லயே. அதை வாசிக்க வாசிக்க எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. எப்படி இது ஒருத்தர் தேவன் வந்து அது எனக்கு அந்த வேதத்தை வாசிக்கிறப்ப எனக்குள்ள ஒரு பெரிய ஒரு ஃபெய்த், இவர் தான் தேவன் போல இருக்கு, அப்ப இவர் தான் ஆண்டவர் போல இருக்கு. அப்ப இவ்வளவு நாளா நம்ம வந்து வழி தப்பி வேற ஏதோ ஒரு சோ கால் சும்மா அப்படியே ஒரு பேருக்கு அப்படி எங்கேயோ நம்ம வழி தப்பி இருந்தோம் அப்படின்னு எனக்கு அந்த ஒரு ஃபீல் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அதுக்கப்புறம் வேதத்தை, ஆண்டவரோட ஊழியங்கள், அந்த விஷயங்களை நான் அப்படின்னு நான் வாசிக்கிறேன். இதுக்கு எனக்கு அது வாசிக்க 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 எனக்குள்ள ஒரு ஒரு பெரிய ஃபெய்த் ஒன்று வருது. ஓகே, அப்ப தேவன் இவர் தான், நம்ம வந்து தேவனை கண்டிப்பா அக்செப்ட் பண்ணியே ஆகணும் லைஃப்ல அப்படின்னு சொல்லி, சரி ஆண்டவரே நான் இனிமேட்டு உங்களை அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவெடுத்து, அடுத்து அவ்வளவுதான் என்னோட பள்ளி பருவம் முடியுது. பள்ளி பருவம் முடிஞ்சோன்னா கல்லூரி பருவம் ஆரம்பிக்குது. என்னோட கல்லூரி பருவம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஆண்டவர்கிட்ட கேட்கறேன், சரி ஆண்டவரே நான் இன்னைக்கு உங்களை அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன், நாளைக்கு வந்து கல்லூரி பருவத்துல வந்து ஏன்னா எல்லாரும் சபை சொல்றாங்க, இந்த மாதிரி இது சொல்றாங்க, நான் இங்க இருந்துட்டா, நான் லோக்கல் இருந்துட்டா நான் எதுவும் பண்ண முடியாது. எனக்கு தனிப்பட்ட முறையில சொன்ன மாதிரி ஒரு சர்ச்சு, ஒரு பாஸ்டரு, இந்த மாதிரி ஒரு வழி நடத்துறத ஒருத்தரை எனக்கு நீங்க கொடுங்க அப்படின்னு நான் ஆண்டவர்கிட்ட கேட்கறேன். அப்ப கேட்கறப்ப எனக்கு நான் நம்மளோட இன்ஜினியரிங் எல்லாமே பாண்டிச்சேரியில படிக்கிறேன், ஒரு கல்லூரியில படிக்கிறேன். பாண்டிச்சேரியில கல்லூரியில படிக்கிறப்ப பாஸ்டர் மார்டின் ராஜன் ஒருத்தர், இந்த மாதிரி சுவிசேஷ ஊழியம் சைக்கிள்லயே அப்பயே பிரதிகளை கொடுத்து தேவனுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டவர், அவரை வந்து சந்திக்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அவர் அவரோட சபையில நான் சேர்றேன். அவரோட சபையில சேர்ந்து ஆண்டவருக்குள்ள வந்து இந்த ஊழியங்கள் எல்லா விஷயத்தையும் நான் வந்து கத்துக்கிறேன். என்னைக்கு அந்த நம்மளோட அந்த பாவமான வழியிலிருந்து நான் ட்ராக் மாறி வளைஞ்சு ஆண்டவருக்குள்ள வந்தேனோ அன்னிலிருந்து ஆண்டவர் வந்து ஒரு என்னோட லைஃப்ல ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கட்டளையிட்டார். ஆக்சுவலா அந்த ட்ராக்ல போயிருந்தேன்னா அது வேற எங்கேயோ நம்மளை எடுத்துட்டு போயிருந்துருக்கும் ஆக்சுவலா. பட் அந்த பாவ வழியை விட்டுட்டு தேவனுடைய வழியில நான் மாறினதுனால, மனம் திருப்பி ஆண்டவருக்குள்ள வந்ததுனால ஆண்டவர் என்னை ஆசீர்வதிச்சு இன்னைக்கு வந்து பெங்களூர்ல ஒரு ஐடி, நல்லா பெரிய ஒரு ஐடி கம்பெனியில வந்து ஆண்டவர் ஒரு வேலையை கொடுத்து கிருபையா செஞ்சிருக்காரு. ஆக்சுவலா சரி, நம்மள ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருக்காரு, நம்மளை வழி என்ன இந்த மாதிரி ஸ்தானத்துல வச்சிருக்காரு, அப்புறம் நம்ம சும்மா இருந்தா அது நல்லா இருக்காது அப்படின்னு என் நம்மளால முடிஞ்ச தேவனுக்காக உண்மையா யார் யாரு இருக்கிறாங்களோ, நான் நான் ரொம்ப செலக்டா தான் பழகுவேன். அது கரெக்டா இருக்கிறாங்களா அவங்க அப்படின்னு வச்சுதான் நான் பழகுவேன். அப்படி அந்த என்னோட பாதையில கடந்ததில் நம்ம ஜெயராஜ் பிரதர், நண்பர் கார்த்திக் பாஸ்டர்ஸ்லாம் வந்தாங்க. ஸோ இந்த ஒரு ஊழியத்தை முடிவு பண்ணி, சரி இன்னும் நம்மளால என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ இனிமேட்டு ஊழியக்காரர்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி நம்ம லைஃப்ல செய்யணும். ஏன் நம்மளாலதான் இவங்க இவங்கள மாதிரி ஒரு அலைய முடியல, பண்ண முடியல, தேவனுக்காக உண்மையா உழைக்கிறவங்களுக்காச்சும் நம்மளோட கையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்து ஆண்டவர் கிருபையில உங்க முன்னாடி வந்து நிற்கிறேன். ஆக்சுவலா அவ்வளவுதான். அவ்வளவுதான்.